எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயங்க, ஏன்னா நம்ம உடம்பை இயக்கிறது நம்மளுடைய மூளை தான் இல்லையா? மூளையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் உடம்பே இயங்காமல் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வரும்போது உடம்பே செயலிழந்து போயிடும். உங்களை சுற்றி உள்ளவங்க பல பேருக்கு இது நேர்ந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. மருத்துவ உலகத்தில் பார்த்தீங்கன்னா மூளைக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குங்க. இந்த மூளையில் ஏற்படக்கூடிய நோய்கள் பார்க்கும்போது மூளைக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு அந்த மாதிரி சேர்ந்து ஸ்ட்ரோக்கு, பக்கவாதம் வியாதிகள் வருது. சில பேருக்கு வயசாகும்போது பார்க்கின்சன் அந்த மாதிரி டெமன்சியான்னு சொல்லுவோம், ஒரு மெட்ரமர், அன்கண்ட்ரோல்டு பாடி இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ மூளையில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலே முழு உடம்பும் பாதிக்கப்படுது. உங்களுக்கு தலையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? தலை சுற்றலோ, ஒரு மாதிரி மயக்கம் வர்றதோ, இல்லைனா பக்கவாதமோ, என்ன பிரச்சனை இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். மூளையை பதம் பார்க்கக்கூடிய உணவுகளில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு அதிகமான உணவுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் குடிக்கிறது, இதெல்லாம் பொதுவாக தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கேன். ஒரு ஐந்து விதமான உணவுகள் பார்த்தீங்கன்னா மூளையை செயலிழக்க செய்யுதுங்க. நாள்பட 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 பார்த்தீங்கன்னா மூளையோட ஃபங்க்ஷனை குறைச்சி செயலிழக்க வச்சு உடம்பையே கட்டி போட்டுருது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தவிர்க்க முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு வாழும்போது மூளையை நம்மளால் காப்பாற்ற முடியும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மூளை நல்லா இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். வாங்க, அப்படிப்பட்ட தவிர்க்க வேண்டிய ஐந்து உணவுகள் என்னன்னு பார்த்துடலாம். முதலாவது விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகர், இனிப்பு. இனிப்புன்னு பார்க்கும்போது வெறும் வெள்ளை சக்கரை மட்டும் கிடையாதுங்க. நம்ம சாப்பிடக்கூடிய ஸ்வீட்டில் இருந்து உணவுகளில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனை. இதெல்லாம் விட மோசமான என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு தாங்க. ஒன்று வந்து பேக்கரியிலேருந்து வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, பேக்டு ஃபுட்டு, அந்த பன்னு அந்த மாதிரி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸு, சோடா குடிக்கிறோம் இல்லையா, இப்போ நிறைய பிராண்ட் இருக்குது இல்லையா, எல்லாத்துலேயும் சுகர் அளவுக்கு அதிகமாக சேர்க்குறாங்க. அது இல்லாமல் அது உடம்புக்கு வயிற்றுக்கு எதுக்குமே நல்லது கிடையாதுங்க. இதை தான் நம்ம ப்ராசஸ்டு சுகர்னு சொல்கிறோம். இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக கெமிக்கல் வாய்ந்தது தாங்க. உடம்புக்குள்ளே போகும்போது தேவைக்கு அதிகமான சுகர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொழுப்பாக மாறி கல்லீரலில் சேமித்து வைக்கப்படும். அதனால் கல்லீரல் பாதிக்கப்பட்டு ஃபேட்டி லிவர் அந்த மாதிரி பிரச்சனை வருது. அது மட்டுமா, சும்மா இருக்காமல் அங்கங்கே போயிட்டு ரத்த குழாய்களில் படிஞ்சு ரத்த குழாயை அடைச்சி நம்மளுக்கு மூளையில் ஸ்ட்ரோக்கையும் இதயத்தில் ஹார்ட் அட்டாக்கையும் உண்டு பண்ணுது இல்லையா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த சுகர்னால் மூளை ஏன் கெடுது அப்படின்ட்டு. மூளைக்கு சுகருங்கிறது ஒரு கழிவு மாதிரி தாங்க. அதனால் அளவுக்கு அதிகமான சுகரை நீங்கள் சேர்த்துக்காதீங்க. அது கொழுப்பாக மாறி தேவையில்லாத பிரச்சனையை வந்து ஏற்படுத்துது. அதுலேயும் முக்கியமாக அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, பேக்கரி ஐட்டம் அறவே தவிருங்க. மூளைக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய உணவுகளில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபிஷ், மீன்கள். என்ன டாக்டர் சொல்கிறீங்கன்னு ஷாக் ஆகிறது தெரியுதுங்க. எல்லா மீன்களும் கிடையாதுங்க. மெர்க்குரி கண்டென்ட் அதிகமான மீன்கள். சில மீன்கள் நம்ம வாங்க போகும்போது பார்த்துருப்போம், தோல் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா அப்படியே ஷைனிங்காக மினுங்கும் இல்லையா, நல்ல சில்வர் மாதிரி நல்லா மினுங்கிட்டே இருக்கும். ஒரு சில மீன்கள் பார்த்தீங்கன்னா கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த கலரில் இருக்கும், நார்மல் கொஞ்சம் செதில்லாம் இருக்கும். சில மீன்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளி மாதிரி மின்னும், அப்படியே பார்த்தீங்கன்னா சிதல்களும் சில மீன்கள்லாம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் என்ன தெரியுமா, மெர்க்குரி கண்டென்ட்னு சொல்கிறோம். அந்த மீன்கள் இயற்கையில் பாதுகாத்து கொள்றதுக்கு தோலில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்திருக்கு.
ஆனால் இந்த மாதிரி மீன்கள் நம்ம வாங்கி சாப்பிடும்போது தெரியாத்தனமாக சரியாக கழுவாமல் அந்த மெர்க்குரியை ரிமூவ் பண்ணாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி. அதுக்காக வாங்கி சாப்பிட்டு ஒரே நாளில் நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தத்தில் அந்த மெர்க்குரி கண்டென்ட் சேர்ந்து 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 எவ்வளோ அளவு நம்ம ஜாஸ்தி இந்த மீன்களை சாப்பிட்றோமோ அது உடம்புல போய் சேரும்போது மூளைக்கு போகும்போது மூளை அப்படியே மழுங்கடிச்சு மூளை அப்படியே ஃபங்க்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுது. அதனால் இனிமேல் வந்து கொஞ்சம் அவேராக இருங்க. ரொம்ப ஷைனிங்காக உள்ள மீன் வாங்கினீங்கன்னா தோலை மட்டும் நீக்கிட்டு சாப்பிட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மீன்களில் தான் எல்லா சத்தும் இருக்குது, நல்ல கொழுப்பு எல்லாமே இருக்குங்க. மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக உள்ள மீன்களை மட்டும் தோலை எடுத்து சாப்பிடணும். இல்லை எந்த மீன் எனக்கு தெரியல டாக்டர்னு சொன்னீங்கன்னா எல்லா மீன்களும் தோலை எடுத்துகிட்டு சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனை வராது, ரொம்ப சத்து இருக்குது. ஒரு சில மீன்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பெரிய மீன்களில் பார்த்தீங்கன்னா சுறா மீன், அயில மீன், சூற மீன், பெரிய பாறை மீன், பெரிய வஞ்சிர மீன், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய சைஸ் மீன் நீங்கள் என்ன வாங்கினாலும் சரி தோலை எடுத்துகிட்டு சாப்பிட்ற வழக்கத்தை வச்சுக்கோங்க. சின்ன சின்ன மீன்களில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டென்ட் வந்து அளவு கம்மியாக தான் இருக்கும், ஒரு ப்ராப்ளம் வராது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஹை சால்ட்டி ஃபுட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா கருவாடு இருக்கு இல்லையா, பொதுவாக உப்பில் போட்டு பதப்படுத்துவாங்க கெடாமல் இருக்கிறதுக்காக. வெயிலில் காய வச்சு தான் மீன் வந்து ட்ரை ஆகி கருவாடு நம்ம சொல்கிறோம். ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லைனா மாதத்துக்கு ரெண்டு தடவை மட்டும் நம்ம கருவாடு சாப்பிட்டு வந்தால் ஒரு பிரச்சனை இல்லைங்க. மீன் மாதிரி கருவாடு டெய்லி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா இதில் உள்ள அதிகப்படியான உப்பு கண்டென்ட் வந்து உடம்புல போகும்போது தேவையில்லாத பிரச்சனைலாம் கிட்னியில் ஏற்படுத்தும், ரத்தத்தில் ஏற்படுத்தும், மூளையவும் இது பாதிக்கும், அப்படியே மூளையோட ஃபங்க்ஷனை வந்து நிறுத்திடும். அதனால் பார்த்திங்கன்னா எப்போவுமே பிபி உடம்புல அதிகமாகிறதுக்கும் இந்த உப்பு கண்டென்ட் தானே காரணம் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன் கருவாடு வந்து கொஞ்சம் அளவாக சாப்பிடுங்க. முக்கியமாக ஊறுகாய், என்றைக்காவது ஒரு நாள் ஊறுகாய் சாப்பிட்டா பரவாயில்லைங்க, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டா பரவாயில்ல. சில பேர்லாம் ஊறுகாவே மெயின் டிஷ் மாதிரி சோறில் போட்டு விரவி கூட சாப்பிடுவாங்க, பல பேர் இருக்காங்க. அதனால் அந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பு வந்து இன்ஸ்டன்ட் சூப்புன்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் அடைச்சி வருதுங்க. அது எல்லாமே கெடாமல் இருக்கிறதுக்கு சால்ட்டி கண்டென்ட் அதிகமாக உள்ளது. சூப் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் வீட்டிலேயே சொந்தமாக பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. கடைசியில் பார்த்தீங்கன்னா சால்ட்டி ஸ்நாக்ஸ், இந்த குழந்தைகளுக்கு பாக்கெட்டில் நம்ம சிப்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் இல்லையா, அந்த உப்பு கலந்தது எல்லாமே அது கெடாமல் இருக்க ஏற்கனவே ப்ரிசர்வேட்டிவ், அது ஒரு வகையான உப்பு, இது போல் அந்த சிப்ஸ்லேயும் உப்பு கலந்துருப்பாங்க. இதெல்லாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மூளை வந்து சரியாக வேலை செய்யாது, மூளை மழுங்கிரும். முக்கியமாக குழந்தைகளுக்கு படிப்பு எல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா, மூளை சரியாக வேலை செய்யலைன்னா எப்படி படிக்கிறது? அதனால் குழந்தைகளுக்கு இந்த பாக்கெட் ஃபுட்டை வாங்கி கொடுக்குறத முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரைட் ஃபுட்டு. ஒன்றும் இல்லைங்க, எண்ணெயில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி நல்லா பொரித்து எடுத்து சாப்பிடக்கூடிய உணவுகள். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் யூஸ் பண்ண எண்ணெயை முக்கியமாக நான்வெஜ்ஜுக்கெலாம் மறுநாள் யூஸ் பண்ணவே கூடாதுங்க. கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் கூட கார்சினோஜன் எல்லாமே இதில் இருக்குது. இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ண உணவுகளை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். நம்ம வீடுகளில் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோம், ஒன்றும் பிரச்சனை வராது. யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் வந்து முடிஞ்ச வரைக்கும் செக்கில் ஆட்டின எண்ணெய்களை யூஸ் பண்ணுங்கள். அந்த ஹோட்டல்லாம் வாங்குறது திரும்ப திரும்ப யூஸ் பண்ண எண்ணெயாக இருக்கும். இந்த மாதிரி உணவுகள் தான் நம்மளுக்கு கெடுதலை விளைவிக்கும். மூளை மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாகவே பாதிக்கக்கூடிய அபாயம் இருக்குது. அதனால் தவிர்த்துருங்க. மூளையை மழுங்கடிக்கிறதுல அஞ்சாவது பார்க்கக்கூடிய உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஃபுட்டு.
அந்த காலத்தில் நம்ம ஃப்ரோசன் ஃபுட்டு கண்ணில் நம்ம பார்த்ததே இல்லை இல்லையா? இப்போ எங்கே பார்த்தாலும் ஃப்ரோசன் ஃபுட்டு தான். சூப்பர் மார்க்கெட் முக்கியமாக நீங்கள் போனீங்கன்னா ஃப்ரோசன் பண்ணப்பட்ட சிக்கன்லேருந்து மட்டன்லேருந்து மீன்லேருந்து எல்லாமே. அன்னைக்கு பார்த்தா பட்டாணி கூட ஃப்ரோசன் பட்டாணின்னு வருதுங்க. அப்போ எல்லாத்தையும் ஃப்ரோசன் பண்ணி வைக்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு வந்துடுச்சு இல்லையா? எந்த அளவுக்கு நம்ம ஆர்கானிக்காக ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டோமோ அது வரைக்கும் ஆரோக்கியமாக நல்லா இருந்தோம். என்றைக்கு இந்த ஃப்ரோசன் ஃபுட்டு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நமக்கு தெரிஞ்சது மீன் கெடாமல் இருக்க ஐஸ் வச்சு கொண்டு வரதை பார்த்தோம். அதை நம்ம வாங்க மாட்டோம், ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீன் தான் வாங்கணும். ஆனால் இன்றைக்கி ஒரு வெஜிடேரியன் ஃபுட்டு கூட ஃப்ரோசன் ஃபுட்டு தான் கிடைக்கக்கூடிய லெவலில் ஆகிப்போச்சுங்க. சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வேறு வழியே இல்லைனா மட்டும் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுங்கள். முக்கியமாக குழந்தைகளுக்கு ஃப்ரோசன் ஃபுட்லாம் கொடுக்காதீங்க. ஃப்ரோசன் ஃபுட்டு எந்த அளவு சாப்பிட்றோமோ அதில் உள்ள ப்ரிசர்வேட்டிவ் எதாக இருந்தாலும் சரி உடம்புக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ் தான். இந்த ஃப்ரோசன் பண்ணக்கூடிய உணவுகளை அடிக்கடி சாப்பிடும்போது மூளை வந்து பெருமளவு பாதிக்கப்படுது. நம்மளோட ஐக்யூ லெவல் குறையும், மூளையோட ஃபங்க்ஷன் குறையும், மூளை சம்மந்தமான பல வியாதிகள் வரும். அதனால் இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துருங்க. நல்லா சாப்பிட வேண்டிய உணவுகள் என்ன தெரியுமா? கீரை தாங்க. டெய்லி ஒரு கீரை நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. காய்கறிகள், பழங்கள், nuts and seeds, healthy snacks இல்லையா? அப்புறம் டீ காஃபியில் பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ, பிளாக் டீ இதெல்லாம் சுகரை கொஞ்சம் குறைச்சிட்டு முடிஞ்ச வரைக்கும் கருப்பட்டி போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் நீங்கள் வந்து கருப்பட்டி அந்த மாதிரி சாப்பிட்னால ஒரு பிரச்சனை, சுகர்லாம் ரொம்ப ஏறாது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சாக்லேட் பிரியராக இருந்தால் க்ரீன் சாக்லேட் சாப்பிட்லாங்க. அதில் வந்து பாலிஃபினால் சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. முக்கியமாக அந்த கொக்கோவா கலந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் கொக்கோவா கலந்த டார்க் சாக்லேட் வந்து உடம்புக்கு நல்லா தான் பண்ணுது. ஹார்ட்டு கூட ரொம்ப நல்லதான், மூளைக்கும் ரொம்ப நல்லது. தவிர்க்க வேண்டிய உணவுகளை தவிர்த்து தான் ஆகணும். நல்லா சாப்பிடக்கூடிய விஷயங்களை சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ தான் ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். நம்ம உடம்பை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மூளையை பாதுகாக்கிறதுக்கு நான் உணவுகளை சொல்லியிருக்கேன். இது மூளை மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்குதுங்க. இந்த மாதிரி உணவுகளை, நல்ல உணவுகளை சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா லைஃப் லாங்காக நோய் இல்லாமல் நல்லபடியாக வாழலாம். நம்ம லாங் லைஃபாக நம்ம வாழலாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம ஏதாவது பிரச்சனைகள் திரும்ப திரும்ப நம்ம சாப்பிடக்கூடாத விஷயங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புக்கு கெடுதல் வந்து இல்லையா, ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம அது வரைக்கும் சம்பாதிச்ச பணத்தை கொண்டு கொடுக்கணும். முக்கியமாக குழந்தைகளும் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்குது இல்லையா? மூளைங்கிறது இவ்வளோ முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.